அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் ஏற்றம் தரக்கூடிய ஏழு முக விளக்கு ஏற்றி ஏழுமலையானை எப்படி வழி வணங்குவது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி அஷ்டலட்சுமியோட கூடிய ஏழுமலையான் படம் இருந்தால் அந்த பெருமாளோட படத்தை நம்ம வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் என்ன படம் இருக்குதோ பெருமாள் படம் அதை நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஏழு முக விளக்கு, இது மண்ணுலேயும் கிடைக்கிது, வெள்ளியிலையும் இருக்குது, பித்தளையிலையும் இருக்குது. எது நம்மளால் முடியுமோ அதை வாங்கி வச்சு திரி போட்டு எண்ணெய் ஊற்றி அந்த விளக்கை நம்ம ஏற்றிக்கணும். நம்ம எந்த பூஜை செய்கிறதா இருந்தாலும் முதல்ல நம்ம விக்னேஸ்வர பூஜையோடு தான் ஆரம்பிக்கணும். அதனால் முதல்ல விநாயகருக்கு நம்ம பூஜை செஞ்சுக்கலாம். விநாயகரோட அஷ்டோத்திரம் சொல்லி பூக்களால் அவரை அர்ச்சித்துட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளுடைய குல தெய்வம், அப்புறம் நம்ம இஷ்ட தெய்வத்தெல்லாம் கூட வணங்கிட்டு அதுக்கு அப்புறமா பெருமாளுக்கும் தாயாருக்கும் நம்ம வழிபாடு செய்யணும். நான் வந்து லக்ஷ்மி ஸ்தோத்திரம் தான் சொல்லுவேன். நூற்றி எட்டு லக்ஷ்மி துதி சொல்லி பெருமாளையும் தாயாரையும் மனதார வணங்குங்க. நம்முடைய வேண்டுதல்களை அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். நம்பிக்கை தான் முக்கியம். எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் வேண்டுதலாக இருந்தாலும் நம்ம நம்பிக்கையோடும் உள்ளன்போடையும் கேட்கும்போது கண்டிப்பாக அந்த பிரார்த்தனைகள் கூடிய விரைவிலேயே நிறைவேறும். இதை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை இல்லைன்னா மாலையில் நம்ம இந்த விளக்கு பூஜையை பண்ணலாம். ஆடி பெருக்காக இருக்கிறதுனால நான் இன்றைக்கி சனிக்கிழமை இந்த பூஜை பண்ணியிருக்கேன். வரும் வாரங்களில் வெள்ளிக்கிழமை மாலையில் நான் இந்த பூஜை பண்ணுவேன். இதை பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணினா இன்னும் சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம செய்கிற ஒவ்வொரு பூஜைக்குமே மிகப்பெரிய பலன்கள் உண்டுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் செஞ்சால் நம்முடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக பலிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. உங்களுக்கு தேவையான வேண்டுதல்களை பெருமாள் கிட்டையும் தாயார்கிட்டையும் கூறி இந்த ஏழு முக விளக்கை ஏற்றி நீங்களும் இந்த வழிபாடை செஞ்சு பாருங்கள். திருப்பதி பெருமாளையும் தாயாரையும் உள்ளன்போடு வணங்கி இந்த பூஜையை செய்பவங்களுக்கு கை மேலே பலன் உண்டு. இதை நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். நானும் எனக்கு பெரியவங்க சொல்லி கேட்டு செஞ்சு பலனடைஞ்ச ஒரு பூஜை இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் ஏற்றம் வரட்டும். வாழ்க வளமுடன்.